வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. Donald Trump அமெரிக்க அதிபருடைய டாரிஃப் பற்றி நிறைய செய்திகள் பார்த்துருப்பீங்க. ஆகஸ்ட் 27லேருந்து, அதாவது இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா புதிய வரி விதிப்பு அமலுக்கு வருது. 50% வரி விதிப்பு போட்டிருக்காரு. இதில் எந்தெந்த துறைகள் மேஜர் அஃபெக்ட் ஆகுங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துருக்கோம் பாருங்க. இதில் முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இண்டஸ்ட்ரியும் அஃபெக்ட் ஆகுறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரீஸ் அதிகமாக, ஒரு குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரி குறைவாக அஃபெக்ட் ஆகுது. அதிகமாக அஃபெக்ட் ஆகுது டெக்ஸ்டைல்ஸ், ஜவுளி உற்பத்தி, ஜவுளி ஏற்றுமதி 59% வரி விதிப்பு உள்ளாயிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. சீ ஃபுட்ஸ் இருக்குது, furniture, steel, copper, machinery. So இந்த மாதிரி பல இது இருக்குது. ஒவ்வொருத்தருடைய டேரிஃப் எவ்வளோங்கிறது, அதாவது வரி விதிப்பு எவ்வளோங்கிறது பக்கத்தில் கொடுத்துருக்கோம். இந்த வரி விதிப்பில் பாதிக்கப்படுகிற இந்த துறைகள் சார்ந்த பங்குகள் மட்டும்தான் விலை வீழ்ச்சி அடையும், மற்றது நல்லா தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து நீடிக்குமா அப்படிங்கிறது தான் இது சான்ஸ் மிக குறைவுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரி விதிப்பு அதிகரிக்கும் போது எல்லா நேரங்களும் உற்பத்தியாளர் அதை எடுத்துக்க முடியாது. இது எல்லாமே எங்கே போனால் அமெரிக்க கன்சியூமர்ஸ், அமெரிக்க நுகர்வோருக்கு தான் இது கடந்து செல்ல போகிறது. ஸோ இதனுடைய வரி விதிப்பினுடைய குறைப்பு விரைவில் எதிர்பார்க்கலாம் என்று ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து லைக் கொடுங்க. நன்றி. Valam Valamariya Aaval.